எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு. இந்த பதிவு எதுக்காகனா, ஆடி மூணாவது வாரம். இந்த மூணாவது வாரம் ஆடி மொதல் வாரத்துலேருந்து சாமி கும்பிட்றது நல்லது தான். எல்லா சாமியும் கும்பிடுங்க, அது இன்னும் நல்லது தான். இப்போ நம்ம இந்துன்றதுனால இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மூணாவது வாரம் ஆடி மாதத்துல நல்லா உப்பு தண்ணியில் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு, பன்னீர் இருந்தால் பன்னீர் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, கல் உப்பு, மெயினாக கல் உப்பு போடுங்க. கல் உப்பு போட்டு நல்லா இது பண்ணி வீட்டை துடைக்கிறவங்க அதை துடைங்க, இல்லைன்னா கழுவுறவங்க அதை போட்டு கழுவுங்க. அடுத்து நம்ம சாமி கும்பிடும் போது பெரிய பெரிய பணக்காரங்க என்னென்னமோ வைப்பாங்க மூணாவது வாரத்தில். நம்மளால் முடிஞ்சது வெத்தலை பாக்கு வச்சுட்டு அது மேலே வாழைப்பழம் வச்சு ஒரு ரூபா காயின், ஒரு ரூபா காயினை வந்து வச்சு அது கும்பிட்டுட்டு அந்த காயினை முடிச்சு போட்டு, அந்த முடிச்சு போடும் போது உங்கள் மனசில் என்ன தோணுதோ, என்ன ஒரு ஆசை இருக்கோ அதை வந்து நம்ம கடவுள்கிட்ட வேண்டிட்டு அந்த முடிச்சை போட்டு அந்த சாமி படத்துக்கிட்ட முன்னாடி ஆணியில் மாட்டி வச்சிருங்க. அப்புறம் மறு வருஷத்துக்குள்ளே அது என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். ஏன்னா எனக்கு நடந்திருக்கு, அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி நான் என்னோடய இந்து சாமி மட்டும் நான் கும்பிட்றதில்ல கிடையாது. நான் எல்லா கடவுள்கிட்டையும் போய் நான் என்னுடைய குறைகளை வேண்டுவேன். அல்லாஹ் ஓதுனாலும் சரி, இல்லை சர்ச்சு அந்த இது பண்ணாலும் சரி, நான் போய் அங்கே போய் வேண்டிக்குவேன். அதனால் எனக்கு வந்து இது கிடையாது. ஆனால் மெயினாக வந்து நம்ம மூணாவது வாரம் நல்லா வீட்டில் வேப்பிலை வாசலில் வேப்பிலை கட்டி, அதுக்கப்புறம் மெய் இன்னும் ஒன்றுங்க, வார வாரம் வைங்க. அது வந்து மூதேவிக்கு அது ரொம்ப பிடிச்சதாம். அதை சாப்பிட்டுட்டு அவங்க போயிடுவாங்களாம், வீட்டுக்கு வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வார வாரம் வச்சுக்கிட்டு இருக்கேன். எலுமிச்சப்பழத்தை பச்சை மிளகாயில் கோர்த்து, ஏன்னா எலுமிச்சப்பழம் அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அதுக்கு ஒரு எனர்ஜி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம சாப்பிடும் போதே தெரிஞ்சுப்போம் அதில் நம்ம உடம்புல எவ்வளோ வேலை பார்க்குதுன்றது. அதனால அந்த வாழை இதில் லெமனில் வந்து பச்சை மிளகாவை கட்டி வாசலில் தொங்க விட்டுருங்க. வார வாரம் அந்த மாதிரி பண்ணுங்கள், நல்லதாக இருக்குது. எனக்கு வீடு வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு, ஒரு மாதிரி மூதேவி அடித்த மாதிரி, ஒரு மாதிரி ஏதோ பிரச்சனைகள் நிறைய ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நான் அது ஒருத்தவங்க சொல்லி தான் இதை நான் செஞ்சேன். இது உங்களுக்கு செட் ஆச்சுன்னா இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஓகேங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி என்ன ஏதுன்னு. திட்டுறதா இருந்தாலும் திட்டுங்க, இல்லை நல்லது பேசுனாலும் பேசுங்க.